ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, சென்னை சூப்பர் கிங்ஸை பொறுத்த வரைக்கும் இப்போது டேபிளில் வந்து டாப்பில் இருந்தாலும் கூட, முதல் இடத்துல இருந்தாலும் கூட, சென்னை சூப்பர் கிங்ஸுக்கு மிகப்பெரிய ஒரு தலைவலி என்னன்னாக்கா அவங்களுடைய ஓப்பனிங் ஆகட்டும், அதை தொடர்ந்து டாப் ஆர்டர்ஸ் வந்து ரொம்பவே சொதப்புறாங்க. இது வந்து சென்னை அணிக்கு பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப வந்து ப்ரெஷரை ஏற்படுத்துது. இந்த மாதிரி தான் வந்து இந்த அளவுக்கு முடிஞ்ச மேட்ச் எல்லாமே முடிஞ்சிருக்கு. ஏன்னாக்கா ஃபஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் அம்பத்தி ராயுடும் சேன் வாட்சனும் வந்து களமிறங்கினாங்க. அவங்களுடைய ஓப்பனிங் காம்பினேஷன் சரியில்லைன்றதுக்காக அதுக்கப்புறம் டூப்ளஸஸும் வாட்சனும் வந்து களமிறங்கினாங்க. இப்போதைக்கு ராயுடு வந்து போன மேட்ச்சில் மிக சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தியிருந்தார். பட் இப்போதைக்கும் வந்து வாட்சன் வந்து நல்ல ஒரு ஃபார்முக்கு வரல. பாகிஸ்தான் பிரீமியர் லீக்ல மிக சிறப்பான ஃபார்மை வெளிப்படுத்தின வாட்சனை பொறுத்த வரைக்கும் இங்கே வந்து சென்னை சூப்பர் கிங்ஸ்க்கு எதிரான போட்டியில் வந்து அவரால் சரியான ஃபார்மை வந்து எடுத்துகிட்டு வர முடியல. இதனால் வந்து இன்றைய போட்டியில் வந்து ஒரு சேஞ்சஸ் வருமா அப்படின்ற மாதிரி எல்லாரும் கேட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா சாம் பில்லிங்ஸை பொறுத்த வரைக்கும் இன்னும் அணிக்குள்ளே உள்ளவே வச்சுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் முரளி விஜய் மிக சிறப்பான ஆட்டத்தை முஸ்தக் அலி T20 ட்ரோஃபியில் வந்து விளையாடி இருக்காரு. இதனால வந்து கண்டிப்பாக ஓப்பனிங் காம்பினேஷன் வந்து டூப்ளஸஸும் வந்து முரளி விஜயும் களமிறங்கணுன்ற மாதிரி எல்லாரும் வந்து சொல்லிட்டு வராங்க. கண்டிப்பாக இன்றைய மேட்ச்சில் வந்து டோனி இந்த ஒரு மாற்றத்தை எடுத்துகிட்டு வருவாரா, இல்லைனாக்கா மேலும் ஒரு வாய்ப்பை வந்து வாட்சன் அவர்களுக்கு கொடுப்பாரான்றது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. கண்டிப்பாக ஓப்பனிங் நல்ல ஸ்கோர் பண்ணாதான் மிகப்பெரிய சேசிங்கை வந்து சென்னை அணியால் வந்து எடுத்துகிட்டு போக முடியுன்றது தான் நிதர்சனமான உண்மையாக இருக்குது. உங்களை பொறுத்த வரைக்கும் இன்றைய போட்டியில் முரளி விஜய் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களா? அதை மறக்காம கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.